Thiruvallur மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கிராமணி மக்கள் வாழ்வுரிமை நலசங்கம் சார்பில் ஆக்கிரமிக்கப்பட்ட மயான பூமி மீட்டுத் தரக்கோரி மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப்பிடம் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கிராமணி மக்கள் வாழ்வுரிமை நல சங்கம் சார்பில் ஆக்கிரமிக்கப்பட்ட மயான பூமி மீட்டுத் தரக்கோரி கிராமணி மக்கள் வாழ்வுரிமை நல சங்க தலைவர் பச்சையப்பன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப்பிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் கிராமணி சமூகத்திற்கு சொந்தமான திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி சேக்காடு கிராமம் இளஞ்சியம்பாக்கம் பகுதியில் சர்வே எண் 166 இன் படி 33 சென்ட் மயான பூமி உள்ளது. இந்த இடம் தமிழ்நாடு அரசு 1998ஆம் ஆண்டு சொர்ண ஜெயந்தி நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி ரூபாய் 1.95 லட்சம் ஒதுக்கி வேலி அமைத்து தந்தது. இந்நிலையில் சுமார் 30 வருடங்கள் கடந்த நிலையில் இவ்விடத்தில் சிலர் கடந்த ஆண்டுகளாக மயான பூமியை ஆக்கிரமித்து பெயர் பலகை அமைத்து வழிபாதை அமைத்து விட்டனர். இதனால் மயான பூமி சுற்றளவு குறைந்துள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சரியான அளவுப்படி ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மயான பூமி மீட்டு தந்து பராமரிக்க நடவடிக்கை எடுக்கும்படி அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. அந்த மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் கூறி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
படிச்சிருங்க, அப்படியே பாருங்க, அவர் போட்டிருக்காரு. இந்த ஊருக்கும் இந்த இடத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா இது வந்து அரசு வந்து ஏற்கனவே ஒரு நிதி ஒதுக்கப்பட்டு 1998லயே சென்னை சொர்ண ஜெயந்தி நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி நிதி ஒதுக்கியிருக்காங்க. என்னைக்குன்னா 24/11/98 அதுலயே போட்டிருக்காங்க பாருங்க. 1,95,000 ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு சேக்காடு கிராமம் சர்வே எண் 166 பகுதி கிராமணி சுடுகாடுன்னு போட்டிருக்காங்க. இது கிராமணி சமுதாயத்தினுடைய மறைஞ்சிட்டாங்கன்னா அவங்களை புதைக்கிற இடம். இப்போ என்ன கரண்ட்லன்னு பாத்தீங்கன்னா 10 அடி ஆக்கிரமிச்சு வழிபாதை ஆக்கிட்டாங்க. யாருன்னா அந்த பில்டர்ஸ் அங்க பக்கத்துல ஒரு பிளாட் கட்டியிருக்காங்க, அவங்க வந்து ஆக்கிரமிச்சு வழிபாதை ஆக்கிட்டாங்க. இப்ப இருக்கிற 33 சென்ட்ல வெறும் 22 சென்ட் தான் இருக்கு. அது பக்கத்துல ஒரு சர்ச்சு வேற, அவங்க ஒரு 5 சென்ட் ஆக்கிரமிச்சு போர்டு வச்சுட்டாங்க. நேத்து போயிட்டு எங்களுடைய போர்டை வைக்கும் போது அவர் சொல்றாரு, இது உங்க இடமான்னு கேட்கிறாரு. இதை மாதிரி அந்த பராமரிப்பு இல்லாம இருக்கிறதுனால, அதாவது தமிழ்நாடு அரசு ஏற்கனவே நிதி ஒதுக்கி அதுக்கு பராமரிப்பு பண்ண மாதிரி மீண்டும் தமிழ்நாடு அரசு அவர் கலெக்டர் ஐயா நம்ம மனு கொடுத்துருக்கோம். அதை பராமரிக்கிறதுக்கு உரிய உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். மீண்டும் அந்த வழிபாதையை அடைச்சி அந்த வழிபாதையை மீட்டு தர வேண்டியும் கேட்டிருக்கோம். அவங்க உடனடியாக ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க தாசில்தாருக்கு, விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம்.